الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா நமக்கெல்லாம் பாக்கியமான ஜும்ஆவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பளித்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் உலகத்திலே உண்டான முஃமினான முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. எல்லா விதமான நோயிலிருந்தும் பலா முசீபத்திலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தினர்களையும் சந்ததிகளையும் காப்பாற்றுவானாக. எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்து இந்திய திருநாட்டை, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லீம்களையும் மஸ்ஜிதுகளையும் மதரசாக்களையும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. அல்லாஹு தாலா ரஜபிலும் ஷாபானிலும் பறக்கச் செய்து ரமலானை அடைந்து அதை கண்ணியப்படுத்துகிற கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்துக் கொள்வானாக. ஆமீன். நாம் எல்லாம் பாக்கியமான ரமலானை வரவேற்க தயாராக இருக்கிறோம். ரமலான் நம்மிடத்தில் வந்துவிட்டால் இந்த ரமலான் மாதத்தை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். ரமலான் மாதத்தில் அதிகம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், திக்ரு செய்ய வேண்டும், சுவனத்தை கேட்க வேண்டும், நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும். குறிப்பாக முதலில் ரமலானுக்கென்று ஒரு கண்ணியம் இருக்கிறது. ரமலானை நாம் மதிக்க வேண்டும்.
எப்படி குர்ஆனுக்கென்று கண்ணியம் இருக்கிறதோ, கஅபத்துல்லாவிற்கென்று கண்ணியம் இருக்கிறதோ, அதுபோன்று ரமலானுக்கென்று தனி கண்ணியம் இருக்கிறது. நாம் எப்படி கிபிலாவின் திசையை நோக்கி நாம் கால் நீட்டி அமர மாட்டோம், குர்ஆன் இருக்கிற திசையை நோக்கி நாம் கால் நீட்டி அமர மாட்டோம், குர்ஆனை ஒழு இல்லாமல் தொடமாட்டோம், எடுக்க மாட்டோம், குர்ஆனை கண்ணியத்தோடு நாம் எடுப்போம். அதுபோல எப்படி அந்த குர்ஆனிற்கு நாம் மரியாதை கொடுக்கிறோமோ, கஅபாவினுடைய திசையை நோக்கி நாம் எப்படி நாம் மரியாதையும் முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, அதுபோல ரமலானுக்கென்று ஒரு கண்ணியம் இருக்கிறது. ரமலானுடைய மாதத்தில் மற்ற மாதங்களை போன்று நாம் கருதிவிடாமல் பாவங்களை செய்வது, வீணாக பேசிக்கொண்டிருப்பது, நேரங்களை வீணாக கழிப்பது, இதுவெல்லாம் ரமலானை கண்ணியப்படுத்தாத செயல். ரமலான் வந்துவிட்டால் இபாதத்தில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். குர்ஆன் ஓதுவதில், திக்ரு செய்வதில், இஸ்திக்ஃபார் செய்வதில், இப்படித்தான் நம்முடைய கவனம் இருக்க வேண்டுமே தவிர ஒரு வினாடி கூட நாம் ரமலானில் வீணாக கழிந்துவிடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் வந்துவிட்டால் தங்களுடைய ஆடைகளை இறுக்கமாக கட்டிக்கொள்வார்கள் என்று வருகிறது. அந்த அளவிற்கு இபாதத்தில் கவனத்தை செலுத்தியிருக்கிறார்கள். ஆடையை கட்டுவதற்கு எவ்வளவு நேரமாகும்? அந்த நேரம் கூட வீணாகிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி, அந்த நேரம் ரொம்பவும் பாக்கியமான நேரம் என்பதை புரிய வைப்பதற்காக வேண்டி, ஆடையை சரி செய்யக்கூடிய நேரம் கூட அடிக்கடி சரி செய்யக்கூடாது. நாம் அப்படி ஆடையை சரி செய்வதில் கூட நேரத்தை வீணாகிவிட வீணாக்கிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு ரமலானுடைய நேரத்தை இபாதத்தில் கழிக்க வேண்டும் என்பதை நமக்கு இந்த ஒரு சின்ன செயலின் மூலமாக நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். எனவே நாம் எப்பொழுதும் போல நாம் வீணாக நேரங்களை கழித்துவிடக்கூடாது. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா திருக்குர்ஆனில் சொல்லுகிறான், வமன் யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹி ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். அல்லாஹ்வினுடைய அடையாள சின்னங்களை யார் கண்ணியப்படுத்துகிறாரோ அவரிடத்தில் இறையச்சம் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். காபத்துல்லாவை, அங்கு இருக்கக்கூடிய சஃபா மருவாவை, அங்கு இருக்கக்கூடிய மகாமே இப்ராஹிமை, பாக்கியமான இடங்களை எல்லாம் யார் கண்ணியப்படுத்துகிறாரோ அவரிடத்தில் இறையச்சம் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதுபோல அந்த எப்படி நாம் அல்லாஹினுடைய அடையாள சின்னங்களை கண்ணியப்படுத்துகிறோமோ அதுபோல நாம் இந்த ரமலானை கண்ணியப்படுத்த வேண்டும்.
சாஹு வலியுல்லா முஹத்திஸ் தெஹலவி என்பதாக மிகப்பெரிய மார்க்க அறிஞர், ஹதீசுக்கரை விற்புன்னர். அவர்களுக்கு இந்த ஷாஹு என்கிற தலைவர் என்கிற பெயர் எப்படி அவர்களுக்கு கிடைத்தது? ஒரு மாணவர் கேட்கிறார், உங்களுக்கு எப்படி இந்த ஷாஹு என்கிற பெயர் உங்களுக்கு வந்தது என்று கேட்கிற போது ஷாஹு வலியுல்லா முஹத்திஸ் தெஹலவி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்றாங்க, கிதாபுகளில் கிதாபினுடைய மிக முக்கியமான பகுதியில் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா அதை வந்து அதை புரிய வைப்பதற்காக வேண்டி ஓரத்தில் எழுதியிருப்பாங்க. அதற்கு ஹாசியான் பேரு. ஹாஷியா, ஓர குறிப்புகள். அதை அப்படி என்ன செஞ்சிருப்பாங்க, எழுதி வச்சிருப்பாங்க. நேராக இருக்காது, வ சாய்வாக இருக்கும். நேராக நாம் கிதாபை எப்படி படிக்கிறோமோ அதுபோல அந்த ஹாசியாவை படிக்க முடியாது. கொஞ்சம் கிதாபை திருப்ப வேண்டும். கிதாபை திருப்பித்தால் அந்த ஹாசியாவை படிக்க முடியும். சாஹ் வலியுல்லா முஹத்திஸ் தெஹலவி ரஹிமஹுல்லா அவர்கள் அந்த கிதாபிற்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, ஹதீஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி கிதாபை அவங்க திருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா அதன் அந்த அந்த திசைக்கு சென்று விடுவார்கள். இப்படி இருந்து கிதாப் வாசிப்பாங்க. இந்த ஹா ஓரத்தில் இருக்கக்கூடிய ஹாசியாவை படிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பக்கம் வந்துடுவாங்க. இப்படி கிதாபை என்ன செய்வாங்க, எந்த பக்கம் அந்த ஹாசியா எழுதப்பட்டு இருக்கிறதோ அதன் பக்கம் அவர்கள் சென்று அந்த கிதாபை வாசிப்பார்கள் என்று வருகிறது. இப்படி வாசித்ததின் காரணமாக அவர்களுக்கு ஷாஹி என்பதாக அத்துணை நபரும் மாணவர்கள், அங்கு இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள் இப்படிப்பட்ட ஒரு பட்டத்தை கொடுத்ததாக வரலாற்றிலே ஒரு நிகழ்வு இருக்கிறது. ஒரு கிதாபிற்கு கண்ணியம் கொடுத்ததற்காக ஷாஹி என்கிற பெயர், தலைவர் என்கிற பெயர் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் ரமலானை சந்தோஷமாக நாம் வரவேற்க வேண்டும், ரமலானை கண்ணியப்படுத்த வேண்டும். அந்த ரமலானை ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு வினாடியும் கண்ணியம், அதை வீணாக கழித்துவிடக்கூடாது, இபாதத்தில் கழிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய குடும்பத்தினர்களுக்கு சஹாபாக்கள் கொடுத்த முக்கியத்துவம். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்துல மழை இல்லாமல் போன போது ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வைத்து, யா அல்லாஹ், இவர்களின் பொருட்டினால், இவர்களின் கண்ணியத்தினால் மழையை கொடு என்பதாக துஆ செஞ்சாங்க. அவர்களை மதித்ததின் காரணமாக, அவர்களின் பொருட்டால் கேட்டதின் காரணமாக அல்லாஹ் மழையை கொடுத்தான். இப்படி அல்லாஹ் யாரையெல்லாம் மதிக்க சொல்லி இருக்கிறானோ, கண்ணியப்படுத்த சொல்லி இருக்கிறானோ அவைகளை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். அப்படி கண்ணியப்படுத்துவது இறையச்சத்தினுடைய வெளிப்பாடு.
இறையச்சத்தினுடைய வெளிப்பாடு. ரமலான் மாதம் வந்துவிட்டால் நாம் கடைகளில் நாம் சாப்பிடுவது, நோன்பு வைக்கவில்லை என்று சொன்னால் கூட நிர்பந்தமான சூழ்நிலையில் உடல்நிலை சரியில்லாமல் நோன்பு வைக்க முடியாத அளவுக்கு நோய் ஏதாவது தங்கடங்கள் இருந்து அவை அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட வெளிப்படையாக என்ன செய்யக்கூடாது, யார் முன்னாடி சாப்பிடக்கூடாது. ஹோட்டலில், டீ கடைகளில் ரமலானை கண்ணியப்படுத்தும் விதமாக ஒருவேளை சாப்பிடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் கூட மறைமுகமாக சென்று, ஓரமாக சென்று நாம் அந்த மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், நீங்கள் எதையும் அற்பமாக லேசாக கருதாதீர்கள். வதஹ்சபூனஹு ஹய்யினன் வஹுவ இந்தல்லாஹி அலீம். சூரத்து நூரில் இருபத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், எதையும் அற்பமாக கருதாதீங்க, அது அல்லாட்டை மிக உயர்ந்த அந்தஸ்து கூட இருக்கலாம். நம்ம மற்ற நேரம் மற்ற நாட்களைப் போல ரமலானுடைய நாட்களை சாதாரணமாக கருதிவிடக்கூடாது. ஏன் இதை இவ்வளவு தூரம் வலியுறுத்தி சொல்றேன்னா, ரமலானில் எப்படி ஒரு இபாதத் செய்தால் ஒன்றுக்கு எழுபதாக அல்லாஹ் நன்மையை கொடுக்கிறானோ, அதே போல ஒரு பாவம் செய்தால் இரட்டிப்பான தண்டனை உண்டு என்பதாக நமக்கு அறிஞர் பெருமக்கள் சொல்லித்தராங்க. கடுமையான தண்டனை உண்டு என்பதாக சொல்லித்தராங்க. எனவே ரமலான் மாதத்தை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும், அதை சந்தோஷமாக வரவேற்க வேண்டும். சிறு துள்ளி தான் என்ன செய்யும், பெரு வெள்ளமாக மாறும். சிறு துரும்பு தான் நமக்கு பல் குத்துவதற்கு உதவும். எனவே நாம் எதையும் சின்ன விஷயமாக நாம் கருதிவிடக்கூடாது. ஒவ்வொரு வினாடியும் ரமலானுடைய ஒவ்வொரு வினாடியும் பாக்கியமானது. நம்ம உப்பு இருக்குதுங்கல்ல, உப்பு அற்பமான பொருள்தான். ஆனால் உப்பு இல்லாமல் எந்த ஒரு உணவும் சமை அது இல்லாமல் சமைக்க முடியாது. அது இல்லாமல் சமைத்தால் உணவு ருசியாக இருக்காது, எதுவும் ருசியாக இருக்காது. எப்படி நாம் உப்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அது போல ஒவ்வொரு வினாடிக்கும் நாம் ரமலானிற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு வினாடியும் பாக்கியமானது, அதை நாம் இபாதத்தில் கழிக்க வேண்டும். இந்த இப்பொழுதெல்லாம் பரீட்சை தேர்வையுடைய காலமாக இருப்பதால் பிளஸ் டூ மாணவர்கள், டென்த்து மாணவர்கள் என்ன செய்வாங்க, நல்லா சென்டம் எடுக்கணும், நல்ல மார்க் வாங்கணுங்கிற மாணவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, முக்கியமான கொஸ்டின் மட்டும் படிக்க மாட்டாங்க. டென் மார்க்கு, டுவெண்ட்டி மார்க் அதை மட்டும் படிக்க மாட்டாங்க, ஒன் மார்க்கையும் சேர்த்து படிப்பாங்க. ஏன்னா என்ன செய்யும், மார்க் அதில் கூடுதலாக வர வாங்க வேண்டும் என்பதற்காக ஒன் மார்க் கொஸ்டினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நல்லா மார்க் வாங்கணும்னா.
அதுபோல நாம் எப்படி நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒன் மார்க் கொஸ்டின் கூட முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதுபோல ஒவ்வொரு வினாடிக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ரமலானினுடைய ஒவ்வொரு வினாடிக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அந்த அளவுக்கு பாக்கியமான நாட்கள் ரமலானுடைய நாட்கள். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், மன்ஜா பில் ஹசனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. யார் ஒருவர் ஒரு நன்மை செய்கிறாரோ அவருக்கு அதுபோல பத்து மடங்கு நான் அதிகமாக்கி தருகிறேன் என்பதாக வருகிறது. இது மற்ற காலங்கள்ல. ரமலானுடைய காலத்தில் அல்லாஹு தாலா ஒன்றுக்கு எழுபதாக அல்லாஹு தாலா நன்மை அதிகமாக்கி தருகிறான். ஒரு நஃபிலை நிறைவேற்றினால் ஃபரலுடைய நன்மை, ஒரு ஃபரலை நிறைவேற்றினால் எழுபது ஃபரலுடைய நன்மை கிடைக்கிற போது நாம் எந்த அளவுக்கு நாம் நஃபிலான வணக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஒரு சுபஹானல்லா சொன்னால் எழுபது சுபஹானல்லா சொன்ன நன்மை. அதுக்காக வேண்டி என்ன செஞ்சிடக்கூடாது, ஒரு தடவை சொல்லிட்டு உட்கார்ந்துடக்கூடாது. நம் நேரங்களை பாக்கியமாக கருதி அதிகமாக சொல்ல வேண்டும். சஹாபாக்கள் அப்படிதான் என்ன செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஏழை சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க, வசதியானவங்கள் என்ன செய்கிறாங்க, சதக்கா செய்கிறாங்க. அவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிறாங்க, மஸ்ஜிதுகளுக்கு உதவி செய்கிறாங்க, ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்து வசதி இருப்பதின் காரணமாக நன்மை அடைந்து கொள்கிறாங்க. நாங்களும் அவங்களுக்கு ஈக்குவலாக நன்மை அடையணும், அதுக்கு ஏதாச்சும் வழி சொல்லித்தாருங்க. சஹாபாக்களினுடைய ஆர்வத்தை பாருங்கள். ஒரு வசதியானவர் கஷ்டப்பட்டு சம்பாரித்து ஹலாலான முறையில் சம்பாதித்து தன்னுடைய சம்பாத்தியத்தை ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கிறார் என்று சொன்னால் அதற்கு எவ்வளவு கூலி கிடைக்கும். அந்த கூலி, அந்த சவாபு ஒவ்வொரு ஃபரலான தொழுகைக்கு பிறகும் சுபஹானல்லா முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லா முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூணு தடவை ஓதினால் ஒரு வசதியானவர் எவ்வளவு சதக்கா செய்கிறாரோ அந்த அளவுக்கு அவருடைய நன்மை அளவுக்கு இவருக்கு ஈக்குவலாக சவாபு கிடைக்கும்டாங்க. நம்ம எந்த அளவுக்கு நம்ம சுபஹானல்லா அல்ஹம்துலில்லா அல்லாஹ் அக்பர் நம்ம சாதாவா நினைச்சு வச்சிருக்கிறோம். நம்ம எப்பயும் போல ரன் செஞ்சிடறோம். ரமலானில் எழுந்து சென்று விடக்கூடாது. தொழுகைக்கு பிறகு சுபஹானல்லா எல்லாம் ஓதிட்டு போகணும். சுபஹானல்லா அல்ஹம்துலில்லா அல்லாஹ் அக்பர் எந்த அளவுக்கு நம்மால் ஓத முடியுமோ அந்த அளவுக்கு ஓதிவிட்டு தான் நாம் செல்ல வேண்டும். நாம் சாதாரணமாக ரமலானை நாம் விட்டுவிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தஹக்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ. எந்த ஒரு நல்ல காரியத்தையும் அற்பமாக கருதாதீங்க. எந்த ஒரு நல்ல காரியத்தையும் அற்பமாக கருதாதீர்கள். வலவ் அன் தல்கா அஹாக பி வஜ்ஹின் தலுக்கின். ஒரு சகோதர முஸ்லீம் என்ன செய்கிறது, சந்தோஷமாக பார்ப்பது, முகமலர்ச்சியோடு பார்ப்பது, அதுவும் சதக்கா செஞ்ச நன்மை, அதுவும் சதக்கா செஞ்ச நன்மை. இப்படி உங்கள்கிட்ட சதக்கா செய்யறதுக்கு எந்த வாய் வசதி வாய்ப்புமே இல்லை, அடுத்த வரை சந்தோஷமாக பாருங்க, முகமலர்ச்சியோடு பாருங்க, உங்களுக்கு சதகா செய்த நன்மை கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்படியாவது நாம் நன்மைகளை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். ரமலானுடைய காலம் என்பது அது ரொம்பவும் முக்கியமானது. என்ன செஞ்சிடும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தராங்க, இந்த ரமலானுடைய காலத்தை நாம் எந்த அளவுக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கனிமத்தாக கருதணும். கனிமத்தாக கருதி இதை ஒவ்வொரு வினாடியும் நாம் என்ன செய்யணும், நாம் இபாதத்தில் கழிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, உங்களால் ஒரு நாளைக்கு ஆயிரம் நன்மை சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஐ அஜிசு அஹதுக்கும் ஐ யக்ஸிப குல்ல யோமின் அல்ஃப ஹசனா, ஒவ்வொரு நாளும் ஆயிரம் நன்மை சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஒரு சஹாபி சொன்னாங்க, ஃபஸஅலஹு சாயிலும் மின் ஜுலசாஇஹி கைஃப யக்ஸிபு அஹதுனா அல்ஃப ஹசனா, எப்படி ஆயிரம் நன்மை எப்படி ஒரு நாளைக்கு எப்படி சம்பாதிக்க முடியும்? ரொம்ப சிரமமான காரியமாச்சே, ஆயிரம் நன்மைங்கிறது சாதாரண விஷயம் அல்லவா, எப்படி யா ரசூலல்லாஹ் ஆயிரம் நன்மை எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு கேட்டப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யுஸப்பிஹு மிஅத தஸ்பீஹத்தின், சுபஹானல்லாஹ் என்ன செய்யுங்க, நூறு தடவை ஓதுங்க, சுபஹானல்லாஹ்வை நூறு தடவை ஓதுங்கள், ஃபயுக்தபு லஹு அல்ஃப ஹசனா, ஆயிரம் நன்மை உங்களுக்கு வழங்கப்படும். அவு யுஹத்து அன்ஹு அல்ஃப ஹதீஆ, உங்களுக்கு ஆயிரம் நன்மை வழங்கப்படலாம் அல்லது ஆயிரம் பாவங்கள் மன்னிக்கப்படலாம். சுபஹானல்லாஹ் நூறு தடவை சொன்னா, அல்ஹம்துலில்லாஹ் நூறு தடவை சொன்னா, அல்லாஹ் அக்பர் நூறு தடவை சொன்னா, நாம மற்ற காலங்களில் தொழுதுட்டு எப்படி வேகமாக ஓடுறோமோ அது மாதிரி ஓடக்கூடாது. ரமலானுடைய காலங்களில் ஒவ்வொரு வினாடியும் பாக்கியமாக கருதி அந்த வினாடிகளில் நாம் எங்கிருந்தாலும் சரி, மஸ்ஜிதில் இருந்தாலும் சரி, அல்லது நாம் கடைகளில் இருந்தாலும் சரி, வீடுகளில் இருந்தாலும் சரி, நாம் தஸ்பீஹாத்துகளை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். நூறு தடவை சுபஹானல்லாஹ் சொன்னா ஆயிரம் நன்மை எழுதப்படும் அல்லது ஆயிரம் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சஹாபி குல்ஹுவல்லாஹ் சூறாவை அதிகமாக ஓதிட்டே இருந்தாங்க. அதிகமாக குல்ஹுவல்லாஹ் சூரை ஓதிக்கொண்டே இருந்தாங்க. பக்கத்தில் இருந்த பார்த்தாங்க, என்ன இந்த போய் அதி ஓதிக்கிட்டே இருக்கிறீங்க குல்ஹுவல்லாஹ் சூரை போய் அப்படின்னு சொன்னப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை லேசாக கருதினார். இதை போய் அதுக்கு வேற ஏதாவது சவாப் என்ன செய்யலாம், வேற ஏதாவது ஓதுனான் சவாபு கிடைக்கும் அல்லவா, இதை போய் ஓதிக்கிட்டே இருக்கிற அப்படிங்கிற மாதிரி அதை லேசாக கருதினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய உயிர் யாருடைய கைவசத்தில் இருக்கிறதோ அந்த ரப்பின் மீது சத்தியமாக சொல்கிறேன், இன்னஹா லா தஅதிலு சுலுசுல் குர்ஆன், குல் ஹுவல்லாஹு சூராவை ஒரு தடவை ஓதுவது குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதி ஓதனா என்ன சவாபோ அந்த சவாப் கிடைக்கும். நாங்க குல்ஹு அல்லாஹ் சூறாவை ஒரே ஒரு தடவை ஓதனோம்னா குர்ஆன் முழுக்க முப்பது ஜுசு இருக்குது, பத்து ஜுசு ஓதிய நன்மை கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். எனவே நம்மால் முடிந்த அளவுக்கு ரமலானில் மனப்பாடமாக ஓதுவது, தஸ்பீஹாத்துகளை ஓதுவது, இபாதத்தில் நேரத்தை கழிக்கணும். ஒரு வினாடி கூட என்ன செஞ்சிடக்கூடாது, வீணாக என்ன செய்து விடக்கூடாது, கழித்து விடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான வழிமுறைகள் சொல்லித்தராங்க. அல்லாஹுக்கு பிடித்தமான இரண்டு வார்த்தை, மீசான் தராசில் அதிகமான எடை தரக்கூடிய இரண்டு வார்த்தை, சொல்லுவதற்கு இலகுவா இருக்கும், சொல்லுவதற்கு இலகுவான இருக்கும். அப்படிப்பட்ட இரண்டு வார்த்தை சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம். இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. அல்லாஹ் அல்லாஹுடைய பிரியம் கிடைத்து விடும், அல்லாஹுடைய முஹப்பத் கிடைத்து விடும். ரமலானில் ஒரு வினாடி கூட நம்ம சும்மா இருக்கக்கூடாது. நம்முடைய எந்த வேலை செஞ்சாலும் சரி, கடையில் இருக்கிறீங்க, கஸ்டமர் அட்டன் பண்ணுறீங்க, அல்லது வியாபாரம் ஈடுபடுறீங்க, எந்த இதில் இருந்தாலும் சரி, நம்முடைய நாவு திக்ரில் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹுடைய பயம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும், தஸ்பீஹாத் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா ஏராளமான நன்மைகளை ரமலானில் கூடுதலாக அல்லாஹ் வழங்குகிறான். ரமலானில் என்ன செய்கிறான்? அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தாலா அதிகமான நன்மை வழங்குறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கடலினுடைய நுரை அளவுக்கு ஒருத்தர் பாவம் செஞ்சிருக்காங்க. கடலுடைய நுரையை எடை போட முடியுங்களா? அளக்க முடியுமா? எவ்வளவு நுரை இருக்கிறது, அவ்வளவு பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு வழிமுறை சொல்லித்தராங்க. ரமலான் வருவ வருவதற்கு முன்பாகவே நாம் பாவத்தை விட்டு நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். ரமலான் வந்து விட்டால் கூடுதலாக இபாதத்தில் கவனம் செலுத்தணும். ரமலான் வந்துட்டா என்ன செய்யணும்? அதிகமாக நம்முடைய முழு நேரமும் இபாதத்தில், முழு வினாடிகளும் ஒவ்வொரு நிமிடமும் வினா இபாதத்தில் கழிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கால சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி ஃபீ யௌமின் மிஅத்து மர்ரா, ஒரு நாளைக்கு நூறு தடவை சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி என்று யார் ஓதுகிறாரோ, ஹுத்தத் ஹதா ஹதாயாஹு ஹுத்தத் ஹதாயாஹு வ இன் கானத் மிஸ்ல ஜபதல் பஹர், கடலினுடைய நுரை அளவுக்கு அவர் பாவம் செஞ்சிருந்தாலும் அவருடைய பாவம் மன்னிக்கப்படும், அவருடைய பாவம் மன்னிக்கப்படும். எனவே முதல்ல பாவத்தை மன்னி அல்லாஹ்ட்ட என்ன செய்யணும்? யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு. ரப்புல் ஆலமீன்ட்ட ரமலானில் நாம் முதலில் கேட்பது யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான திக்ருகளை தஸ்பீஹாத்துகளை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. எனவே நாம் இது போன்ற தஸ்பீஹாத்துகளை நாம் அதிகம் அதிகமாக ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இந்த இது போன்ற பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு ஏன் இத்தனை தஸ்பீஹாத்து சொல்லித்தராங்க?
அப்படின்னா ரமலானில் யார் ஒருவர் ரமலானை அடைந்து பாவ மன்னிப்பை பெறவில்லையோ அவர் நஷ்டமடையட்டும், நரகத்தில் நுழையட்டும். நமக்கெல்லாம் தெரியும் பிரபலமான ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் படியில் ஏறுகிற போது ஆமீன் சொல்லிக்கொண்டே ஏறினாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, வித்தியாசமா இந்த தடவை ஏதோ ஓதிக்கிட்டே ஏறினீங்களே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துஆ செஞ்சுட்டு என்னை ஆமீன் சொல்ல சொன்னாங்க. முதலாவதாக சொன்னார்கள், யார் ஒருவர் ரமலானை அடைந்து பாவ மன்னிப்பை தேடவில்லையோ, பாவ மன்னிப்பை பெறவில்லையோ அவர் நாசமடையட்டும், நரகத்தில் நுழையட்டும், அல்லாஹுடைய ரஹமத்தை விட்டு தூரமாகட்டும் என்று துஆ செஞ்சுட்டு ஆமீன் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. நான் ஆமீன் சொன்னேங்கிறாங்க. அப்படி என்று சொன்னால் ரமலான்ல முதலில் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். பாவ மன்னிப்பிற்கு ஏராளமான தஸ்பீஹாத்துகளை திக்ருகளை சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி, சுபஹான் அல்லாஹில் அலீம், சுபஹான் அல்லாஹ் நூறு தடவை சொல்வது, அல்ஹம்துலில்லாஹ் சொல்வது, அல்லாஹ் அக்பர் சொல்வது, இது போன்று நாம் ஒவ்வொரு வினாடியும் திக்ரில் கழிக்கணும், இபாதத்தில் கழிக்க வேண்டும். ரமலானை நாம் அத்துணை பாவங்கள், நம்முடைய பாவங்கள் அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும். ஃபர்ஸ்ட் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை கேட்க வேண்டும். அப்படி மன்னிப்பை நாம் பெறவில்லை என்று சொன்னால் நம்மை விட நஷ்டவாளி யார் யாரும் இருக்க மாட்டாங்க. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலா ரமலானில் அனைத்து நோன்பையும் வைப்பதற்குண்டான ஆஃபியத்தை சலாமத்தை தருவானாக. அனைத்து பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னித்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.